அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசி வந்து ஒரு ஆண் ராசி. இந்த ராசி வந்து ஒரு நெருப்பு ராசியும் கூட. இது ஒரு நான்கு கால் ராசி அப்படின்னும் சொல்லலாம். செம்மறியாட்டின் உருவமுடைய ஒரு ராசி. இந்த ராசியை பார்த்தீங்க அப்படின்னா ஏ என்ற அடையாளத்தை குறிக்கக்கூடியது. இந்த குறியீடு ஒரு செம்மறி ஆடு நீண்ட மூக்குடன் எப்படி இருக்குதோ இரண்டு காதுகளுடன் இருப்பது போல தெரியும் அல்லவா? அது ஒரு சரா ராசி, அதாவது நகரும் தன்மை கொண்ட ராசி. இதற்கு அதிபதி செவ்வாய். சூரியன் இந்த ராசியில தான் உச்சம் பெறாரு. சனியும் இங்கே தான் நீச்சம் பெறாரு. இந்த ராசிக்கு செவ்வாய் அதிபதி ஆவதனால இந்த ராசியை லக்கணமாக கொண்டவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி முன்னேற துடிப்பாங்க. ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச ராசி அன்பர்கள். இந்த மேச ராசியில் பிறந்த பிறந்த அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேசராசி அன்பர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களை பற்றி ஒரு இரு வரிகள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். இந்த மேசராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கிரகக்காரங்க உங்களுடைய உங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட பார்வையில் பார்க்கப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஒரு அவசரக்காரங்களாகவும் நிதானம் இல்லாதவங்களாகவும் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். அதே மாதிரி நல்ல பார்வையாக பார்த்தாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நிதானமானவங்களாகவும் மிகுந்த அறிவாளியாகவும் ரொம்ப தைரியமானவங்களாகவும் தெரியும். உடல் உறுப்புகளை தலையை குறிக்கக்கூடிய ராசி இந்த மேஷ ராசி. ஏன்னா உங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா அந்த ஆட்டு தலை. அதனால தான் ராசி அன்பர்களுக்கு தலையை குறிக்கும், உடல் உறுப்புகளில் தலையை குறிக்கக்கூடியதாக அந்த மேச ராசி அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த மேச ராசியில் ராசி அதிபதி கந்தவேல் முருகனோட போற்றப்படக்கூடிய தமிழ் கடவுளில் அம்சமாக விளங்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க இந்த மேசராசி அன்பர்கள். கால புருஷர்களின் தலையை குறிக்கும் இந்த ராசி சர ராசியாகும். இந்த மேச ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த மேச ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்களாவாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்கில் இருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இந்த டைம் இருப்பீங்க. மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனை பெருசாக எதுவும் இந்த மாதத்தில் இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற இடம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வே வேறு இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் இந்த வீட்டிலேருந்து வேறு எங்கேயாவது குடிபெயரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் அமைந்திருக்கும். ஆனால் இந்த டைம் அதெல்லாம் மாற்றுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. தொழிலும் சரி வியாபாரமும் சரி ஏதாவது ஒரு இடமாற்றம் இந்த டைமு இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நடைபெறும். அதே மாதிரி வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைக்கு வரும். சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கூட இந்த மாதம் பெரிய லாபத்தையும் நல்ல ஒரு வருமானத்தையும் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத லாபத்தை இந்த மாதத்தில் பெறுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் உங்களுடைய பிள்ளைகளோட ரொம்ப மகிழ்ச்சியாக வெளிப்படையாக பேசி விளையாடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மே அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வெளி இடங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது உறவினர்கள் வீடுக்கோ அல்லது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக தான் அமைய போகுது. சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரி சில கட்டளைகள்லாம் இடுவாங்க. அதை நீங்கள் கேட்டு பின்பற்றுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேசராசி அன்பர்களே, கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு சுமூகமான உறவு இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளோட கல்வியில் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் மன துணிவு அதிகமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு பணம் வரது எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு திருப்திகரமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் சீரான நிலை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிக சிரத்தை இந்த டைமே எடுத்துக்கொள்ள வேணாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு புகழ் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனக்குழப்பம்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக அமையும். எதிர்பார்ப்புகளை சமாளித்து நல்ல ஒரு முன்னேற்றம் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கிடைக்கும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அதிகமாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகமாக பாடுபடுறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் தீவிர முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குவதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்களோட கருத்தை கொஞ்சம் கேளுங்க. அவங்களோக்கிட்டேயும் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தைரியம் படிப்படியாக அதிகரிக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். மாதத்தை பொறுத்தவரையும் கொஞ்சம் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி பாடுபடுறதுனால அந்த காரியத்தை நீங்கள் முடித்து காமிப்பீங்க. பேச்சு திறன் சிறப்பாக இருக்குது. பேச்சு திறன் சிறப்பாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. சின்ன சின்ன விஷயங்களை கூட இந்த டைமு கொஞ்சம் நிதானத்தையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு மனநிறைவு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஒரு சில மாணவங்கள்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு டென்ஷன் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில். பொதுவாகவே மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனமும் கொஞ்சம் பொறுமையும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தேவி கருமாரி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதேமாரி மேலே ஸ்க்ரீனில் பார்த்தது வந்து வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த நாட்களில் சந்திராஷ்டமம் இருக்குது. அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.